வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஜெய்சங்கர், அதாவது இந்திய வெளிவிகார அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கைக்கு கடந்த மாதத்திலே வந்திருந்ததை யாவரும் அறிந்திருப்பீர்கள். ஜெய்சங்கர் என்னத்திற்காக வந்தார், எதற்காக வந்தார் என்று மேலதிகமாக சொல்லப்பட்டதை தவிர அதனுடைய உள் ஆதங்கம் யாருக்கும் தெரியாத ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. இப்பொழுது அதை பற்றி சொல்லத்தான் இந்த வீடியோ. அதாவது 400 கோடிகளுக்கு மேலாக யூஎஸ் டாலரில் இலங்கைக்கு அன்பளிப்பு, அதாவது 100 கோடி அன்பளிப்பாகவும் 300 கோடி கால வரையறையற்ற கடனாகவும் தருவதற்காகத்தான் ஜெய்சங்கர் அங்கே வந்திருந்தார் என்று யாரும் அறிந்திருந்த உண்மை. ஆனால் அது இல்லை. ஜெய்சங்கர் அங்கே வந்திருந்த உண்மையின் என்னவென்று சொன்னால், இலங்கைக்கு சீனாவின் <clears throat> முக்கியமான ஒருவர் விஜயம் செய்ய இருப்பதால் இந்த மாதத்திலே, இந்த ஜனவரி மாதத்திலே 2026ஆம் ஆண்டில் அந்த விஜயத்திற்கு முன்பாக தாங்கள் உடனடியாக போய் அந்த இடைவெளியை நிரப்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இன்றைக்கு இந்தியாவின் வெளிவிகார அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் இந்தியாவின் வெளிவிகார பிரச்சனைகளிலே தோல்வி அடைந்துள்ளதாகத்தான் சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் இந்தியாவை தரக்குறைவாக சொல்ல எனக்கு விருப்பமும் இல்லை. ஆனாலும் உண்மையாக இந்தியா தன்னுடைய வெளிவிகார கொள்கையிலே தோல்வி அடைந்திருக்கின்றது. அங்கே நாங்கள் இந்தியாவை சுற்றி இருக்கின்ற நாடுகளை ஒரு கணம் பார்ப்போமானால், நேபாளத்திலே தோல்வி, பங்களாதேஷிலே தோல்வி, மியன்மாரிலே தோல்வி, எல்லா இடத்திலும் இந்தியா தோல்வி அடைந்து இருக்கின்றது. இலங்கையிலும் தாங்கள் தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக கோடிகளை கொண்டு வந்து கொட்டுகின்றார்கள். ஆனால் சொல்லப்போனால் இலங்கை அரசாங்கம் சீனாவோடு தான் இருக்கின்றது என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதில் இங்கே பாவிக்க இந்த சீனாவை இலங்கை ஒட்டாமல் இருப்பதற்காக பாவிக்கப்பட போகின்ற சக்தி தமிழ் மக்கள். காலம் காலமாக நீங்கள் அங்கே மாலைதீவை தக்க வைத்துக் கொள்வதற்காக பிளட் இயக்கத்தை பயன்படுத்திய இந்த இந்தியா காலங்காலமாக தமிழ் மக்களை வைத்தே தங்களுடைய அரசியல் லாபத்தை சாதித்திருக்கின்றது. இலங்கை சம்பந்தமான விடயத்திலும் இலங்கையை சுற்றி இருக்கின்ற நாடுகள் சம்பந்தமான விடயத்திலும். ஆகவே இப்பொழுதும் இலங்கையில் தமிழ் மக்களை பாவிப்பதற்காக தமிழ் தலைவர்களை சந்திப்பதென்று சொல்லி ஒரு நாடகத்தை ஜெயசங்கர் போட்டிருக்கின்றார். அந்த நாடகத்திற்கு எடுபடிகளாக இருந்திருக்கின்ற எங்களுடைய சோரம் போன தமிழ் தலைவர்கள் அவர்கள் நிச்சயமாக இலங்கையின் இந்தியாவின் உளவு நிறுவனமான ரோ நிறுவனத்தை சார்ந்தவர்களோ என்று சந்தேகிக்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அங்கே சென்றவர்கள் நியாயமான எந்த விடயத்தையும் பேசாமல் தங்களுக்கு தேவையில்லாத விடயங்களை பேசி நேரத்தை வீணடித்தார்களே தவிர, மக்களின் நோக்கத்தை வீணடித்தார்களே தவிர வேறொன்றும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் இந்தியா எங்களை பயன்படுத்தி தங்களுடைய அரசியல் லாபத்தை அடைந்திருக்கின்றதே தவிர எங்களுக்கு எந்த விதமான உதவிகளையும் இந்தியா செய்யவில்லை என்பதுதான் கண்கூடாக பார்க்கின்ற ஒரு காட்சி. அதனால் நாங்கள் இந்தியாவை வெறுத்து ஒதுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்திய அரசாங்கத்தால் தான் எங்களுக்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று நாங்கள் அந்த காலத்திலிருந்து நம்பிக்கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அங்கே இருக்கின்றபடியினால் தமிழ்நாடுவின் அழுத்தம் இந்திய அரசாங்கத்திற்கு உருவாகி இந்திய அரசாங்கம் அதனூடாக எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை எடுத்து தரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இப்படியான நாடகங்கள் நடந்து ஏறுவது தவிர்க்க முடியாத ஒரு இருக்கின்றபடியினால் அதையும் அனுமதிக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய அரசியல்வாதிகள் சோரம் போவதுதான் காலத்திற்கு காலம் நடந்தேறி இருக்கின்றது. இதிலே அங்கே போய் அவரை சந்தித்த எங்களுடைய அரசியல்வாதிகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதில் நான் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்று நினைக்கின்றேன். என்று சொன்னால் இவர்கள்தான் காலம் காலமாக எங்களை விற்று பிழைத்து கொண்டிருக்கின்றவர்கள். இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் எங்களுடைய அரசியல்வாதிகளுக்குள் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு நாங்கள் கதிகலங்கி நாதியற்று எல்லாத்தையும் இழந்து நிற்கின்றோம். ஆனாலும் சந்தோஷமாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இடி விழுந்த அடி வாங்கிய சமுதாயம். ஆனால் கட்டி எழுப்புவதில் எங்களை விட மிஞ்சியவர்கள் வேறு யாரும் அல்ல. விழ விழ திரும்பவும் விழுவோம் என்ற வார்த்தைக்கு அமைய தமிழ் சமுதாயம் விழ விழ எழுந்து கொண்டே இருப்போம். இந்த இந்தியாவை தொடர்ந்தும் நாங்கள் நம்புவதா என்பதும் ஒரு கேள்விக்குறியான விடயம். எங்களுடைய நிரந்தர அரசியல் தீர்விலே இந்தியாவை நாங்கள் நம்ப முடியுமா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக விடயம்தான். இங்கே நாங்கள் அரசனை நம்புவதை விட புருஷனை நம்ம ஒரு பழமொழி எனக்கு வடிவாக ஞாபகம் வரவில்லை இந்த நேரத்திலே. அதாவது நாங்கள் இலங்கை அரசாங்கத்தோடு நேரடியாக பேசி எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக அது முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு பேரினவாத அரசாங்கம், பேரினவாத ஆதிக்கத்துக்குள் எங்களை வைத்திருக்கத்தான் பார்க்கும். இந்த விடயத்திலே வேறு யார் முற்படுவார்கள் என்று பார்த்தால் கனடிய அரசாங்கம் எங்களுக்காக கனதரம் பேசியிருக்கின்றது, குரல் கொடுக்க தயாராக இருக்கின்றது. ஆகவே கனடிய அரசாங்கத்தை நாங்கள் நாடலாம் என்று பார்த்தால் நிச்சயமாக நாடலாம். அந்த கனடிய அரசாங்கத்தின் ஊடாகத்தான் இலங்கைக்கு ஒரு அழுத்தத்தை அமெரிக்காவின் ஊடாக கொடுக்க முடியும். அமெரிக்காவும் இப்பொழுது வந்து நிற்கின்றார்கள், இந்தியாவும் வந்து நிற்கின்றார்கள். இலங்கையிலே எல்லா உளவு நிறுவனங்களும் இலங்கைக்குள் கால் ஊண்டி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இப்போ நாங்கள் இப்போ இந்த சைனா வருகின்ற சீனாவின் பிரச்சனையால் இந்தியா என்ன செய்ய போகிறது என்பதுதான் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்தியா எதையும் செய்யும் என்பதில் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே மிகவும் உன்னிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.